செய்வு.
உட்கார வைங்க.
ஆ அப்படியே ஆ பொறுமை பொறுமை. நில்லு சாமி, கூப்பிட்றப்ப தான் வரணும். இன்னும் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் இருக்குது, கொஞ்சம் பொறு.
ஆமாம் நெல்லு, இப்போ தானே வெளியிலே வந்திருக்கிறான்.
ஆமாம், இன்னும் எவ்வளவோ கதை இருக்குது, எவ்வளவோ நேரம் அழைப்போம், கொஞ்சம் பொறு.
இன்னும் கதை எம்பிட்டோ கதை கிடக்குது.
இந்த அக்காவை கூட்டிகிட்டு போங்க. இந்த அக்காவுக்கு
இந்த அம்மாவோட சொந்தக்கார யாரும் வரலையாம்மா கூட?
சொந்தக்காரர்கள் இல்லாட்டி பரவாயில்ல, யாராவது ஒருத்தர்.
அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க வாங்க, கீழே கீழே விழுந்துட போகிறாங்க.
ஆமாம்,
ஆத்தா வாம்மா. இல்லை சாமி, அந்த பெரிய மனுஷன் பிடிங்கம்மா வாம்மா.
ஐம்பது ரூபா காசு வேணுன்னா கூட என் கூலி காசில் கூட தர்றேன், வந்து கூட்டிகிட்டு போங்க.
ஐம்பது ரூபா காசு
ஆமாம், அவ்வளோதான் கொடுப்பீங்க காலையில்.
நீ பிச்சைக்காரனுக்கே கடன் சொல்லுவேன்.
தூக்குக்கா தூக்குக்கா அக்கா, இந்த அக்கா வந்து கூட்டிகிட்டு போங்க.
இல்லை தாய் நில்லு சாமி, எல்லா நேரம் வரக்கூடாது, அழைக்கிற நேரம் நீ வரணும். இல்லை ஆத்தா.
தெய்வமாக இருந்தால் கண்டிப்பாக கூப்பிட்றப்ப தான் வரணும். ஆ ஆமாம்
ஆமாம் ஆ சரி ஆ நீ கேட்டான். பின் அன்பு சார்ந்த பெரியவர்களை, பின் மதிப்பிற்கு மரியாதைக்கு முறையே எனதருமை தாய்மார்களை, நாடு போற்றும் நல்லவர்களை, ஊர் போற்றும் உத்தமர்களை, பள்ளி மாணவ செல்வங்களை, இவிழா கமிட்டியார்களை, மற்றும் இந்த நாடகத்தினை கண்டுகளிக்க வந்திருக்கும் நாடக கலா ரசிகர் பொதுமக்களை, கற்றது கரையளவு கல்லாதது விலகளவு உற்றகளம் அடைந்து ஓதுகின்ற ஆணித்தம் பெருமந்தையிலும் கூற வேண்டாம். எஞ்சான் உடலால் எறும்புக்கும் தன் கையால் தாங்கள் நடத்துகின்ற இந்த நாடகத்தின் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், எவ்வித குற்றம் இருந்த போதிலும் குற்றம் என்பது நீக்கி குணம் என்பது கைகொண்டு எங்களையும் எங்களது நாடக கலைக்குழல்களை நல்லாசி பெற வேண்டும் என்று இரு கரம் தொட்டு இந்த வெள்ளச்சாமி என்னும் ஒரு கதாபாத்திரம் என்பதனை துவங்குகின்றேன். சபையின் ஒரு சிறிய ஒரு பெரியவர் வந்தவர் அத்தனை பேருக்கு நன்றி நடிக்கிறத வணக்கம் வணக்கம் வணக்கம். பல குரு சொல்லி கொடுத்தது என்னையா?
ஆமாங்க,
எத்தனை தொடங்கினாலும் முதற்கடவுளாக பிரமாணம் வழங்க வேண்டும்னு பிள்ளையார் சொல்லி போட்டு செயலதவ தவங்கு அது வகையாக பொட்டிக்காரர் ஆத்தங்கரையிலும் அரச மரத்தடையிலும் ஆழ மரத்தடையிலும் குளத்தங்கரையிலும் கிழக்கு முகநோக்கி வீட்டிருக்கக்கூடிய இந்த விநாயக பெருமானே, வினைதற்கு விநாயகா, சித்தி விநாயகா, சித்தி யாரா கூப்பிட்டது?
ஆமாம் ஆமாங்க. போ உக்காரு சாமி, போ சாமி. ஆமாம், சித்தி விநாயகா.
விநாயக பெருமான்.
ஆ
அப்பேற்பட்ட அந்த விநாயகனுக்கு தொண்டு செஞ்சா புண்ணியம்னு சொல்லியிருக்கிறாங்க.
கண் கண்டிப்பா.
செஞ்சிருக்கிறியா?
இல்லைங்க, ஆமாம், நம்ம நல்லா இருப்போமே நம்ம.
அதை அதை செஞ்சு தான் உருப்பிட்டு போய் ஆ நல்லா இருப்போம்.
ஆமாம், நாலு நாளைக்கு இல்லை,
நாலு நாளைக்கு நாலு நாள் நல்லா இருந்தால் போதும்.
இந்த ஒரு வருஷம் சீசனாக ஓட்டினா போதும்.
அதனால விநாயகனுக்கு முதல் வணக்கம்.
ஆ ஆ
முந்தி முந்தி விநாயகனே,
டேய்
முப்பத்து முக்கோடி தேவர்களே,
டேய்
பிள்ளையார் பட்டில் வதைக்கும் விநாயகா,
விநாயகா,
உடன்குடியில் வாழ்ந்து வரும் எந்தாயே முத்தாலம்மா,
என் தாயே முத்தாலம்மா
பாட்டெடுத்து தரும் இந்தாய பச்சையம்மா,
என் தாயே பச்சையம்மா,
நான் வேண்டு வரத்தை கொடும் இந்தாய வெக்காளியம்மா, அடி உன்னை எண்ணி பாமரன்
பாமரனா நான்.
இன்னைக்கு ஆட்டம் ஆட வந்தேன் ஆட வந்தேன். பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே வாக்கணும். நாளைக்கு லீவு தான். ஓடு. பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே வாக்கணும், நாக்கு சபக்க போடணும் நாடுகள வாக்கணும். அடி ஏண்டி உள்ள அடி ஏண்டி உள்ளே உனக்கு சம்மதமா, என் கூட வந்து சேர்ந்த கட்டா ஒரு ஒத்துக்குமா, இந்த மாமனுக்கு ஆசமத்திடுமா, நம்ம வாக்கப்பட்டு சேர முன்ன வேக வந்திடுமா.
ஏய் ஏ பாக்கு வெத்தல அடியே பாக்கு வெத்தல அடியே பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதிய பார்க்கணும்.
நாக்கு சவக்க போடணும் நாலு கிழமை பார்க்கணும்.
டேய் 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 டேய்.
கூட்டமும் மனஜையனோட ஆட்டத்தில மயங்கும், கூட்டமும் மனஜையனோட ஆட்டத்தில மயங்கும். இந்த கோட்டைக்கு ராசாகத என் பாட்டிலே அடங்கும். ஏழு ஊரு ஏழு கடை ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி என்னை எதிர்த்து நிக்க யாரு இல்லையடி.
ஆமா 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 ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி என்னை எதிர்த்து நிக்க எவரும் இல்லை அடி.
முடியாரே ஊரு சபைய பார்த்து வந்த வண்டி நான் அடக்கி வைக்க ஆளுகள் இல்லையடி.
இந்த ஊரு சபைய பார்த்து வந்த வண்டி என்னை ஒழிக்க வைக்க எவரும் இல்லை அடி.
பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே வாக்கணும், நாக்கு சபக்க போடணும் நாடுகளமா வாக்கணும்.
ஏய் ஆமா ஆமா டேய் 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 டேய்.
ஏ ஏ
பூங்குகிலு ரகத்துல பருத்தேன் போலபாட்டு, பூங்குகிலு ரகத்துல பருத்தேன் போலபாட்டு, அதத்தான் நினைச்சு கூட வருதறி கருண காற்று. பேச்சியம்மா அடி பேச்சியம்மா பேச்சியம்மா மனசு வச்சாலே என்ன பாடச் சொல்லி வரம் கொடுத்தாலே.
ஆமா ஆமா. ஏய் அந்த பேச்சியம்மா மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாலே,
ஆத்தா இந்த ஊருலகம் பேச வச்சாலே உயிர் உள்ள வர ஆட வச்சாலே.
இந்த ஊரு உலகம் பேச வச்சாலே, உயிர் உள்ள வர பாட வச்சாலே.
ஆமா பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதியே பார்க்கணும், நாக்கு சபக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும். ரெண்டு புள்ளே உனக்கு சம்மதம்மா, கூட வந்து சேர்ந்த கட்டா ஊரு பத்துக்கம்மா. அடி மாமனுக்கு சமத்திரம்மா, நாம வாக்கப்பட்டு சேர முன்னே வேக வங்கிடமா.
ஏய்
ஓரியா. ஆஹா டேய் ம் ம் குத்து, நீ கீழே வச்சு குத்து. ஆஹா ம் ம் ஆ போடு. ம் ம் ஆ ஆஹா ம் ம் ஏஹே ஏ.
நாளைக்கு.